Thirukkural அதிகாரம் எண்பத்தி மூன்று கூடா நட்பு.
சீரிடங்காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் நட்பே. இனம் போன்றினமல்லார் கேண்மை மகளிர் மனம்போல வேறுபடும் வேறுபடும். சீரிடங்காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் நட்பே. பல நல்ல கற்ற கடைத்து மனநல்ல ஆகுதல் மாணார்கரிதே. முகத்தின் இனிய அகத்தின் வஞ்சரை அஞ்சப்படும் அஞ்சப்படும். சீரிடங்காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் நட்பே. மனத்தின் அமையாதவரை எனை தோன்றும் சொல்லினால் தேராப்பாரன்றே. நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும் உணரப்படும். சீரிடங்காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் நட்பே. சொல் வணக்கம் ஒன்னார்கண் கொல்லற்க வில் வணக்கம் தீங்கு குறித்தமையான். தொழுதகையுள்ளும் படையொழுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அணைத்து கண்ணீரும் அணைத்து. சீரிடங்காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் நட்பே. மிக செய்து தம் மெல்லுவாரை நகை செய்து நட்பினுள் சாப்புள்ள பாற்றே. பகை நட்பாங்காலம் வருங்கால் முக நட்டக நட்பொறிவிடல் விடல். சீரிடங்காணின் எறிதற்கு பட்டடை நேரா நிரந்தவர் நட்பு.
குறளும் பொருளும். குறள் எண்ணூற்றி இருபத்தி ஒன்று. சீரிடங்காணின் எறிதற்கு பட்டடை நேரா நிரந்தவர் நட்பு. மனதார இல்லாமல் வெளியுலகிற்கு நண்பரைப் போல் நடிப்பவரின் நட்பானது ஒரு கேடு செய்வதற்கு சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும்போது இரும்பை துண்டாக்க தாங்கு பலகை போல் இருக்கும் பட்டடை கல்லுக்கு ஒப்பாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி இருபத்தி இரண்டு. இனம் போன்றினமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். உற்றாராக இல்லாமல் உற்றார் போல நடிப்பவர்களின் நட்பு மகளிருக்குரிய நற்பண்பு இல்லாமல் அப்பண்பு உள்ளவர் போல நடிக்கும் விலை மகளிரின் மனம் போல உள்ளொன்றும் புறமொன்றுமாக இருக்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி இருபத்தி மூன்று. பல நல்ல கற்ற கடைத்து மனநல்ல ராகுதல் மாணார்கரிது. அரிய நூல்கள் பலவற்றை கற்றறிந்த போதிலும் பகையுணர்வு படைத்தோர் மனம் திருந்தி நடப்பதென்பது அரிதான காரியமாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி இருபத்தி நான்கு. முகத்தின் இனிய நகா அகத்தின் அவஞ்சரை அஞ்சப்படும். சிரித்து பேசி நம்மை சீரழிக்க நினைக்கும் வஞ்சகரின் நட்புக்கு அஞ்சி ஒதுங்கிட வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி இருபத்தி ஐந்து. மனத்தின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேரற் பாற்றன்றே. மனம் வேறு செயல் வேறாக இருப்பவர்களின் வார்த்தைகளை நம்பி எந்த ஒரு தெளிவான முடிவையும் எடுக்க இயலாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி இருபத்தி ஆறு. நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும்.
பகைவர் நண்பரைப் போல இனிமையாக பேசினாலும் அந்த சொற்களில் கிடக்கும் சிறுமை குணம் வெளிப்பட்டே தீரும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி இருபத்தி ஏழு. சொல் வணக்கம் ஒன்னார்கண் கொல்லற்க வில் வணக்கம் தீங்கு குறித்தமையான். பகைவரிடம் காணப்படும் சொல் வணக்கம் என்பது வில்லின் வணக்கத்தை போல் தீங்கு விளைவிக்கக்கூடியது என்பதால் அதனை நம்பக்கூடாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி இருபத்தி எட்டு. தொழுதகையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. பகைவர்கள் வணங்குகின்ற போது கூட அவர்களின் கைக்குள்ளே கொலைக்கருவி மறைந்திருப்பதைப் போலவே அவர்கள் கண்ணீர் கொட்டி அழுதிடும் போதும் சதி செயலே அவர்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது. மிகச் செய்து தம்மெல்லுவாரை நகச் செய்து நட்பினோட் சாப்புள்ளர் பாற்று. வெளி தோற்றத்திற்கு நண்பரை போல் நகைமுகம் காட்டி மகிழ்ந்து உள்ளுக்குள் பகை உணர்வுடன் இகழ்பவரின் நட்பை நலிவுடையுமாறு செய்திட நாமும் அதே முறையை கடைபிடிக்க வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி முப்பது. பகை நட்பாங்காலம் வருங்கால் முக நட்டக நட்பொறிவிடல். பகைவருடன் பழகிடும் காலம் வருமேயானால் அகத்தளவில் இல்லாமல் முகத்தளவில் மட்டும் நட்பு செய்து பின்னர் நட்பையும் விட்டுவிட வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.